மெமரி இருக்கு தெரியுமா? நீங்க பேசுற வார்த்தைகள் நல்ல வார்த்தையா பேசணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? தண்ணிக்கும் நல்ல வார்த்தைகள் பேசுறதுக்கும் என்ன சம்பந்தம் தானே யோசிக்கிறீங்க. ஒரு ரிசர்ச் நடத்தினாரு டாக்டர் மசாரோ எமட்டோன்னு ஒரு ஜாப்பனீஸ் சயின்டிஸ்ட். அவர் வந்து தண்ணியோட மாலிகுலர் ஸ்ட்ரக்சர்ஸை படிச்சுட்டு இருந்தாராம். அப்ப அவர் என்ன செஞ்சாராம், ரெண்டு செட்டா தண்ணியா வாட்டர் பாட்டில்ல நிரப்பி வச்சாராம். அதுல ஒரு செட் ஆஃப் பாட்டில்ஸ்ல வந்து அவர் எழுதின நல்ல வார்த்தைகளா எழுதினாராம். I love you, beautiful, peace, thank you, grateful, இந்த மாதிரி. அதே மாதிரி இன்னொரு செட் ஆஃப் வாட்டர் பாட்டில் எழுதினாங்க நல்ல நெகட்டிவான வார்த்தைகள், கோவமா, anger, ugly, I hate you, இந்த மாதிரி வார்த்தைகள். ஸோ இந்த ரெண்டு செட் ஆஃப் பாட்டில்ஸையும் ஃப்ரீஸ் பண்ணி அதை மைக்ரோஸ்கோப்க்கு கீழே வச்சு பார்க்கும்போது அந்த தண்ணியோட ஸ்ட்ரக்சர் வந்து என்ன பாட்டில்ல நல்ல அழகான சொற்கள் இருந்ததோ அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் ரொம்ப அழகா ஒரு டைமண்ட் மாதிரி ரொம்ப அழகா இருந்ததாம் பாக்குறதுக்கே. இதே வந்து அந்த நெகட்டிவ் சொற்கள் இருந்த தண்ணீர் பாட்டில்ஸ் எல்லாம் வந்து அந்த தண்ணி வந்து ரொம்ப டிஸ்டார்டடா, அக்லியா, ஒரு மாதிரி உடைஞ்சு உடைஞ்சு அந்த ஸ்ட்ரக்சர் இருந்ததாம். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம உடம்பு 85% தண்ணினால ஆக்கப்பட்டது. அப்போ நம்ம சொல்ற ஒவ்வொரு வார்த்தையுமே இன்னொருத்தர் போய் சேர்றதுக்கு முன்னாடி நம்ம உடம்புல இருக்க அந்த தண்ணியில ஒரு இம்ப்ரிண்ட்டை விட்டுட்டு தான் போகுது. ஸோ பிசிக்கல் மட்டும் இல்ல, மென்டலியும் நம்ம நல்லா ஸ்ட்ராங்கா ஹெல்தியா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம பேசுற வார்த்தைகள் ஈஸியா தேர்ந்தெடுத்து நல்ல வார்த்தைகளை பேசி பழகினாலே நம்ம ஆரோக்கியத்துக்கு முதல் படியா இருக்கும். So stay healthy naturally.